பிரியமானவர்களே, தேவனுடைய ஆவியானவர் மனிதர்களை நிரப்புகிற பல சம்பவங்கள் bible இல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்திலிருந்து அது ஆரம்பிக்கிறது. கிருபையின் யுகம், சபையின் காலம், இன்றளவும் அது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்திலிருந்து தேவ ஆவியானவர் ஜனங்கள் நடுவில் இறங்கும் பொழுதெல்லாம் என்னென்ன நிகழ்வுகள் நடந்தது என்று நமக்கு எல்லாம் பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கு. அதில் மிக முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால், தேவ ஆவியானவருடைய நிறைவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். தேவ ஆவியானுடைய நிறைவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த தேவ ஆவியானவராலே ஒரு மனிதர்கள் அல்லது ஒரு மனிதன் மனிதர்கள் நிரப்பப்படும் பொழுது அங்கே சில அற்புதங்கள் நடக்கிறது. இது இன்றைக்கு மனிதர்களுக்கு நடுவிலே மிகப்பெரிய சர்ச்சை கருத்தாய் மாறி கேலி செய்யும் அளவுக்கு கூட சில மதியினர்கள் புறப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்திலே ஆவியானவர் வந்து வல்லமையாய் இறங்கினார். அப்பொழுது அவர்கள் ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளினபடி வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள். அந்த வார்த்தைகளை நல்லா கவனிக்கணும். அங்கே தங்கியிருந்த அந்த அந்த கூடியிருந்த நூற்றி இருபது பேருக்கும் அதிகமான பேர், அத்தனை பேரும் கலிலேயர்கள், ஒரே மொழி பேசுகிறவர்கள். அவருடைய தாய்மொழி எல்லாம் கலிலியா. கலிலேயாவில் என்ன மொழியோ அதைத்தான் அவர்கள் தாய்மொழியாய் கொண்டிருந்தார்கள். அதை நான் என்னுடைய கதையாய் நான் கற்பனை சொல்லலை. அதே ரெண்டாம் அதிகாரத்தில் கீழே கூடியிருந்த ஜ இதை கேட்டுக்கொண்டிருந்த ஜனங்கள் சொன்னார்கள், பேசுகிற இவர்கள் எல்லாரும் கலிலேயர் அல்லவா? பேசுகிற இவர்கள் எல்லாரும் கலிலேயர்கள் அல்லவா? அப்படி இருக்க இவர்கள் நம்மில் கூடியிருக்கிற பத்து விதமான பாஷை பேசுகிறவர்கள் நம்மில் அவர் அவர்களுடைய ஜென்ம பாஷையிலே அவர்கள் பேச கேட்கிறோமே, அது தேவனுடைய மகத்துவங்களை பேச கேட்கிறோமே, இது என்ன? எனக்கு தாய்மொழி தமிழை தவிர வேறு மொழிகளிலே சரளமாய் பேச வராது.
அந்த நிலைமையிலே திடீரென்று பரிசுத்த ஆவியானவர் என் மேல் ப வந்து அமர்ந்து, முன்னாடி இருக்கிற ஹிந்திக்காரர்களாக இருக்காங்க, வேற tamil தெரிஞ்சவில்லை. நான் ஹிந்தியில் பேச பிரசங்கம் பண்ணுகிறேன், ஹிந்தியில் பாடுறேன். அவர்களெல்லாம் என்ன நினைப்பாங்க, பேசுகிற இவர் tamil மொழியை தாய்மொழியாய் கொண்டவர் அல்லவா, இவர் எப்படி நம்முடைய ஜென்ம மொழியிலே, அதாவது தங்களுடைய தாய் பாஷை ஹிந்தி, நம்முடைய ஜென்ம மொழியிலே இவர்கள் பேசுவது, இவர் பேசுகிறாரே எப்படி இவருக்கு தெரியுமோ? இதுதான் அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்தில் நடந்துச்சு. அவர்கள் அந்நிய பாஷையை பேசலை, பற்பல பாஷைகளை பேசினார்கள். ஆவியின் வரங்களில் அந்நிய பாஷைகள் பேசுகிற வரம் ஒன்று, பற்பல பாஷைகளை பேசுகிற வரம் உண்டு. பற்பல பாஷைங்கிறது மனுஷர் பாஷை, இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் பேசுகிற பலவிதமான பாஷைகள். அதைத்தான் அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்தில் பரிசுத்த ஆவியானவர் வந்து அமர்ந்த பொழுது நடந்த சம்பவம் அது. இங்கே அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரத்திலே பவுல் கைகளை வைத்த பொழுது அவர்கள் அபிஷேகம் பெற்றார்கள், அந்நிய பாஷைகளை பேசி தீர்க்க தரிசனம் உரை. தீர்க்க தரிசனம் எல்லாருக்கும் விளங்கும். அந்நிய பாஷைகள் அதனுடைய அர்த்தம் இவர்களுக்கு விளங்காது. அப்போ அந்நிய பாஷை என்பது வேறு, பற்பல பாஷை என்பது வேறு. காலை வேளையிலே அவர் நம்மை தம்முடைய பாஷை வரங்களால் நிரப்பும்படிக்கு நம்ம தேவ சமூகத்தில் ஜெபம் பண்ணுவோம். அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்ப்பா. இந்த லெந்தனும் காலங்களிலே நாங்கள் உம்மோடு நெருங்கி ஜீவிக்கிற நாங்கள் உம்மோடு வாய்விட்டு பேசுவதற்கு எங்களுக்கு அந்நிய பாஷைகளினாலும் அதே போல் சுவிசேஷம் அறிவிப்பதற்கு பற்பல பாஷைகளையும் பேசுகிற அந்த வரமும் எங்களுக்கு தேவையப்பா. எங்களை நிரப்புங்க, எங்களை எடுத்து பயன்படுத்துங்க. நாங்கள் போகிறோம், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.